ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம் என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, காதி காட்டன் சாரியில் எம்ப்ராய்டரி ஒர்க் போட்ட சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் அழகா டபுள் கலர் த்ரெட்டில் ஃப்ளார் ஒரு கலரில், அந்த காம்பு ஒரு கலரில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப யூனிக்காக ரொம்ப சூப்பராக இருக்குது. குட்டி குட்டியாக இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த மேகத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் மாதிரி இருக்குது. இந்த சாரியோட அழகை நேரில் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியுங்க. இந்த டிசைனை ஜூம் பண்ணி காட்டியிருக்கோம் பாருங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற 3 நம்பருமே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்புனாலே போதுங்க. இப்போ பாருங்க, ரெட் கலர் சாரீ. அடுத்து நாம பார்க்கறது மெஜந்தா கலர் சாரீங்க. எல்லா கலருமே சூப்பரான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லா கலருமே ரொம்ப அழகான கலர்ஸ் தாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகாக ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையெல்லாம் வேர் பண்ணீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸுங்க. இந்த சாரியோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியம் கூட இருக்காதுங்க. எடுத்தோமா கட்டினமான்னு போயிட்டே இருக்கலாம். இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. இப்போ பாருங்க, இங்க் ப்ளூ கலர் சாரீ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அடுத்து நாம பார்க்கறது ஹனி கலர் சாரீங்க. எல்லாருக்குமே பிடிச்ச கலருங்க. இந்த லேடிஸ்க்கெல்லாம் பிடிச்ச கலர்னா இந்த ஹனி கலர் தாங்க. இதெல்லாம் யார் கொடுத்தனாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்க ஸ்கின் டோன் லைட் கலராக இருந்தாலும் சரி, டார்க் கலராக இருந்தாலும் சரிங்க, யாருக்கா இருந்தாலும் இந்த ஹனி கலர்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க. ரொம்ப மேட்ச் ஆகும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரி கலர் ராணி பிங்க் கலர் சாரீங்க. இதுவும் சூப்பரான கலருங்க. அப்படியே பளிச்சுன்னு இருக்கு ராணி பிங்க்குங்க. ஒரு கிளாசிக் அண்ட் எலிகண்ட் லுக் வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு தாங்க சிம்பிளாக இருக்கும். நீங்கள் அழகாக வேர் பண்ணீங்கன்னா ஒரு ஹை லுக்காக இருக்குங்க. காதி காட்டன் சாரீ எப்போவுமே ஒரு ஹை லுக்கு தாங்க. நிறைய செலிப்ரிட்டிஸ் எல்லாம் இப்போ இந்த மாதிரி சாரீஸ் தான் விரும்பி வியர் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நேவி ப்ளூ கலர் சாரீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது இங்க் ப்ளூ கலர் சாரீங்க. அடுத்து நம்ம பார்க்கறது மெரூன் கலர் சாரீ. இதுவும் சூப்பரான கலருங்க. கலரும் அப்படிதாங்க, ரொம்ப பிரைட்டாக இருக்கு, பளிச்சுன்னு இருக்குங்க. ஒரு டல்னஸே கிடையாதுங்க. அடுத்து நாம பார்க்குற சாரீ கலர் ராமர் கலர் சாரீங்க. ராமர் கலர்லயே ஒரு டார்க் ஷேடுங்க.
எங்ககிட்ட ரீசெல்லர் குரூப் இருக்குங்க. ரீசெல்லர் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர்ற சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசெல் பண்ணுறக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. நீங்கள் எங்கள் கடைக்கு நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. நேரில் வர முடியாதவங்க எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கணும், அதில் பார்த்தும் செலக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்புவாங்க. அந்த கேட்லாக் லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டோட வருங்க. அதில் உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருக்கோ அந்த சேரீயை வாட்ஸ்அப்கே ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் அன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்குள்ளே அமௌண்ட்டு பே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அன்றைக்கே கொரியர் போட்டுருவோங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேன்னா உங்களுக்கு 2 நாள் 3 நாளில் கைக்கு சேரீ கிடச்சிருங்க. அதர் ஸ்டேட்னா 5 நாள் 6 நாள் ஆகுங்க. இப்போ பாருங்க, இதுவும் டபுள் டோன் கலர் தாங்க. ப்ளூ கலரும் ஒயிட் கலரும் மிக்ஸான கலருங்க. எல்லா சாரிலையுமே ப்ளவுஸ் இருக்குங்க. டெசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். ஃபேன்சியான டெசல்ஸுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அப்படியே யூனிக்காக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லோ கிரீன் கலர் சாரீங்க. இதுவும் சூப்பரான பிரைட்டான கலருங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன் பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயும் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.